Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தங்கம் போலவே பளபளன்னு இருக்கக்கூடிய ஐம்பொன் அட்டிகை தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். பார்த்தீங்கன்னா அப்படியே தங்கம் போலவே இருக்கும். எல்லாருக்குமே தெரியும், நம்ம ரெகுலர் ஐட்டம்ஸ் தான். ரெகுலராக அடுத்தடுத்து ரீஸ்டாக் எடுக்கிற ஐட்டம்ஸ் தான். ஒரு ரீஸ்டாக் அப்டேட் தான் இந்த வீடியோவில் போட போகிறேன். ஃபுல் ஸ்டோன் அட்டிகை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பரான collection. Single line, double line இந்த மாதிரி சிம்பிள் செயின் அட்டிகை எல்லாமே மிக்சடாக பார்க்கலாம். ஒரு லிமிடெட் கலெக்ஷன் மட்டும் தான் காமிக்க போகிறேன். ரீஸ்டாக் அலர்ட் மட்டும்தான். சூப்பரான கலெக்ஷன், அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரி இருக்கணும், ஸ்டோனில் வேணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக வந்து சூஸ் பண்ணலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து செகண்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் கிடையாது, எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ். அது மட்டும் இல்லாமல் பேக் சைட் ஃபுல்லாகவே உங்களுக்கு க்ளோஸ் டைப்பில் வந்துடும், வித் பேக் செயினோட வந்துடும். அப்படியே அச்சசல் கோல்டில் நீங்கள் போய் எடுத்து வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் கோல்டில் வச்சுருந்தீங்க, இப்போ இல்லை, அதே மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். நீங்கள் ரொம்ப வர்த்தபிளாக இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸே அப்படியே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ரொம்ப வர்த்தபிளாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்குலாம் அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணும்போது ரொம்பவே வர்த்தபிளாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ், ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே போய் வாங்கினாலும் கண்டிப்பாக two thousand five hundred three thousand சொல்லுவாங்க. நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ், ஆஃபர் ப்ரைஸ், ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சிம்பிளான செயின் அட்டிகை தான். ரொம்ப சிம்பிளாக வரக்கூடிய செயின் அட்டிகை. பெண்டன்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து சூப்பரான ஒரு பெண்டன்ட்டோட வந்துடும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான செயின் அட்டிகை தான். இதுவுமே ரொம்ப ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல். செயின் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா கோல்டில் வர மாதிரி செயின் பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். அதுலேயுமே நிறைய பேர் இந்த ட்ராப்ஸ் இல்லாமல் நிறைய பேர் லைக் பண்ணி வேர் பண்ணுறாங்க. இல்லை அந்த ட்ராப்ஸ் இல்லாமல் வேணும்னு கேட்குறவங்களுக்காக நம்ம திருப்பி திருப்பி ரீஸ்டாக் எடுத்து வச்சுக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த அட்டிகை வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just five ninety plus shipping, ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன் அட்டிகை தான். ஃபுல் ஸ்டோன் அட்டிகையிலே இது வந்து single line stone, single line stone வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு white and ruby stones combination வந்துடும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னுங்க. ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே அச்சு அசல் கோல்டு தான். கழுத்தில் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு அட்டிகை போட்டாலே போதும். இந்த ஒரு அட்டிகை போட்டு ஒரு சிம்பிளான ஒரு டாலர் செயின் போட்டிங்கனாலே அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும்தான், எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், வித்தியாசமே தெரியாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் யூஸ் மட்டும் நீங்கள் வச்சு வேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலேயே நீங்கள் வச்சு வேர் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் நல்லா ஒரு காட்டன் கிளாத் போட்டு நல்லா தொடச்சிட்டு சேம் அதே பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயே போட்டு வைங்க, வெல்வெட் பாக்ஸில் போடாதீங்க.
பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயே போட்டு மெயின்டைன் பண்ணிங்கன்னா கலர் உங்களுக்கு சீக்கிரம் ஃபேட் ஆகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்லாம் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். சேம் சிங்கிள் ஸ்டோன் அட்டிகையிலேயே மல்டி கலர்ஸ். இது எல்லாமே ரெகுலர் ஐட்டம் தாங்க, நியூ ஐட்டம் கிடையாது, ரெகுலர் ஐட்டம்ஸ் தான் இது எல்லாமே. ரெகுலர் ஐட்டம்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும், அவ்வளோதான். Just seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது ப்ளஸ் ஷிப்பிங். ஐம்பொன் அட்டிகையை பொறுத்தளவுக்கு எவர் கிரீன் மாடல் தான். ஏன்னா வந்து இதெல்லாம் வருஷ காலமாக கட் கிட்டத்தட்ட நம்ம பாட்டி தாத்தா காலத்துலேருந்து இந்த மாடல்ஸ் வந்து நிறைய நம்ம வீட்டில் பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் அட்டிகை, ஸ்டோன் டாலர் செயின், கல் தோடு இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. எல்லாருக்குமே தெரியும் அம்மாக்கள்லாம். அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும் தான். நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது கிஃப்டாக கொடுக்கணும்னு நினச்சா கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கலாம். இன்னும் அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் அவங்களுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே தங்கத்தில் போட்ட மாதிரியே இருக்கும். இப்போதைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் வாங்க முடியாது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படியே தங்கம் போட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். சேம் அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா டபுள் லைன் அட்டிகை ஃபுல்லாக உங்களுக்கு டபுள் லைன் ஸ்டோன்ஸ் வந்துடும். இங்கே பெண்டன்ட்டில் வந்து உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பெண்டன்ட்டும் வந்து நல்ல பெரிய சைஸாக வந்துடும், குட்டி சைஸ் கிடையாது. நல்ல பெரிய சைஸாக, நல்ல பார்வையாக, நல்ல கிராண்டாக வரும். நல்லா பெரிய நெக் இருக்கவங்க கூட இதை வேர் பண்ணலாம். நல்லா ஃபேட்டாக இருக்கவங்க கூட வேர் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just triple nine plus shipping, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் செயின் பேட்டர்ன் ஃபுல்லாக வந்துடும். பெண்டன்ட்டில் மட்டும் ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பிளைனாக உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் இல்லாமல் நடுவில் கட்டிங் ஒர்க்கோட வரும். இந்த மாதிரி கட்டிங் ஒர்க்கோட வேணுங்கிறவங்களும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான். அப்படியே கோல்டு ரிப்ளிகா மாடல்ஸ் தான். ஐம்பொன்னில் வர ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து கோல்டு ரெப்ளிகா மாடல்ஸ் தான் கொண்டு வந்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ரீசெண்டாக எல்லா மாடல்ஸுமே இமிடேஷனில் வரக்கூடிய ஆன்டிக் மாடலாக இருக்கட்டும், ஐம்பொன் மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா forming model, one gram model எல்லாமே கோல்டு அப்படியே ரெப்ளிகா பண்ணி தான் செய்கிறோம். அதே டிசைன்ஸ் தான் அப்படியே நம்ம இமிடேஷனில் கொண்டு வந்திருக்கோம். Just triple nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பீகாக் டைப் தான். இதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய மாடல். இந்த ஃப்ளவர் டைப் கட்டிங்கோட வரக்கூடிய மாடலும் எப்போவுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும். நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் இந்த டிசைனும் நான் போடுவேன். ஏன்னா திருப்பி திருப்பி இது வந்து அகைன் ரீஸ்டாக் எடுத்து வச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா எப்போ வேணாலும் கஸ்டமர் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எப்போவுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand two hundred plus shipping. நல்ல கிராண்டாக இருக்கும். இந்த செயின் பேட்டர்னே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. அந்த அந்த இதோட நீங்கள் ஃப்ளவர் டைப்போட வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படி கழுத்தில் போட்டாதோட அதோட அழகே தெரியும். ரொம்ப சூப்பரான ஐட்டம்ங்க. நம்மகிட்ட ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஆன்லைன் கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், ஷாப் ஷாப்பில் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த ஐம்பொன் ஐட்டம்ஸ்லாம் இயரிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் இயர்க்கு மேலேயே யூஸ் பண்ணுறாங்க. நம்மகிட்டே வந்து காமிச்சிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ரெகுலராக நீங்கள் வேர் பண்ணால் கூட இயரிங்ஸ்லாம் ரெகுலராக நீங்கள் காதுலேயே போட்டிருந்தா கூட ஒன் இயர் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒன் இயருக்கு மேலேயும் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்.
இந்த அட்டிகை வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. இதுவுமே நல்ல கிராண்டான ஒரு கலெக்ஷன் பாருங்க. சைடில் செயின் பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். உருவம்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு மேங்கோ மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே பென்டென்ட்லேயே உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் மட்டும் வந்துடும். மல்டி கலர்ஸ் கிடையாது. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸும் just two thousand two hundred மட்டும்தான். எல்லாமே ஆஃபரில் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஆக்சுவலி நம்ம ஷாப்பில் சேல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். ஆன்லைனில் ஃபுல்லாகவே ஆஃபரில் தான் கொடுத்துருக்கோம். Just thousand two hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மாடல் தாங்க. இது ஒரு கொஞ்ச நாளாக ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய பேர் இந்த மாடல் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ரொம்ப சூப்பரான ஒரு மாடல். அப்படியே போட்டிங்கன்னா அப்படியே சோக்கர் மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல் தான். இப்போ தான் ஸ்டாக் எடுத்திருக்கோம். இதில் வந்து white and ruby multi colour ரெண்டு கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். அந்த செயின் பேட்டர்னே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூனிக்காக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் ரூபியில் ரொம்ப நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். வியர் பண்ணிங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். உருவம்லாம் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எந்த இடத்துலையுமே ஒரு ஹார்ட் அண்ட் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி எந்த உருவ டிசைன்ஸ் எதுவுமே கிடையாது. அதனால எல்லாருமே புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். கீழே உங்களுக்கு ட்ராப்ஸோட வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand three hundred plus shipping, ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா multi colour stone work, same pattern, designs எல்லாமே சேம் தான், வேறு டிசைன் கிடையாது. சேம் அதே ஹார்ட் அண்ட் மாடல், அதே இது ஸ்டோன்ஸ் மட்டும் மல்டி கலரில் வந்துடும். Thousand three hundred plus shipping, ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல கிராண்டான ஒரு சோக்கா டைப் அட்டிகை, லோ கிராண்டாக இருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு லாங் ஹாரம் பார்க்கலாம். நல்ல பெரிய ஹாரம், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். கீழே வந்து ஃப்ளவர் ஸ்டோன் கொடுத்துருக்கோம். இதுலேயே உங்களுக்கு வேறு சாமி லக்ஷ்மி டாலர் வேணும்னா கூட நீங்கள் மாற்றி வாங்கிக்கலாம். பெரிய லக்ஷ்மி டாலர் கூட நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அது பெரிய டாலரும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. அந்த டாலர் வேணுன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பெரிய லக்ஷ்மி டாலர் வேணுனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து இது போட்டிருக்கோம். உருவம் இல்லாமல் போடுறவங்க இது சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சைடில் செயின்லையுமே உங்களுக்கு வந்து மேங்கோ டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டைப் டிசைன் தான் வந்துடும். ரொம்ப பார்வையாக இருக்கும். நல்ல கோல்டு லுக்கில் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். வித்தியாசமே தெரியாதுங்க. நல்ல லாங் ஹாரம், நல்ல லாங்காக வரும். பேக் செயினோட சேர்த்து நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு லாங் ஹாரம். இந்த செயின் மட்டுமே, சைடில் வரக்கூடிய இந்த செயின் மட்டுமே தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். இதோட சேர்த்து இந்த டாலரே வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் இன்ச்சஸ் வந்துடும். அதோட பேக் செயினோட சேர்த்து நீங்கள் வேர் பண்ணும்போது கண்டிப்பாக ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் நீங்கள் தாராளமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி வேர் பண்ணலாம். ரொம்ப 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 சூப்பரான ஒரு ஐட்டம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லாங் ஹாரம் சாமிக்கு வேணுன்னா கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சாமிக்கு யாராவது இந்த மாதிரி ஐம்பொன் ஹாரம் வேர் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் இதுக்கு லக்ஷ்மி டாலர் சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand nine ninety plus shipping, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸுங்க.
இதெல்லாம் ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் கம்மியாக எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அப்படியே கோல்டு லுக்கில் வேணுங்கிறவங்க இந்த வீடியோவில் போட்டிருக்க அட்டிகை கலெக்ஷன்ஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.